மிக அரிய வகையான இன்னொன்று எங்க இருக்கு?
ஐயா ஐயா இங்கே.
கேமரா நல்லா கிட்ட வந்து
ம் ம்
பூ பூவை வந்து கிட்ட கொண்டு இந்த மக்களுக்கு தெரியணும்ல.
ம் ம்.
அப்படியே அவங்களையும் பிடிச்சி
உங்களை வா.
இல்லை இல்லை சும்மா காட்டுறது அப்படி ஒரு ட்ரைலிங். கொஞ்சம் தண்ணி தேவைப்படுமே.
தண்ணி இருக்குது.
இல்லை எந்த இடத்துல காட்டு பிடிச்சி
இல்ல, இதுல இறங்க முடியுமா? பார்க்கலாம் வா. நாங்க எடுத்து கொண்டாந்து தான் இருந்தோம். இதுல நேற்று ஒரு கேனை ஊத்தணுங்க.
அது அதை ஊற்றி இருக்குது.
ஊத்து ஊத்தி
ஊற்ற நல்லா பூ நல்லா செடி. இப்போல்லாம் வெயில் காலத்தில் கிடைச்சது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். அந்த மண்ணில் மாதிரி இல்லை. ஆ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த செடி கிடைக்குன்னு வச்சுக்கோங்க, ப்ளூ கலர் ஒன்று ரெண்டு ஜோடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பயுமே செடி தனியாக வைக்கக்கூடாதான்.
ஆ. ஓ அப்படியா? நான் வெண்டங்காட்டில் தான் ஊனி இருக்கிறேன்.
இல்லை அது என்ன ஒருத்தர் சொன்னார், தனி செடி வந்து தோப்பாக.
ஆ.
குச்சி வேறு குச்சி எடுத்துட்டு வரட்டுமா? ஸ்ட்ராங்காக இல்லையே.
இல்லை இல்லை. Sithar Tamil சேனலில் உள்ள அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் பணிவான வணக்கம். நாம் சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்திலிருந்து தங்கராஜ் பேசுகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு மூலிகை மகாலட்சுமி மூலிகை என்று சொல்லக்கூடிய விஷ்ணு கிரந்தி. இந்த விஷ்ணு கிரந்தி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான மூலிகையாக சித்தர்கள் மாந்திரிகத்திலையும் சரி, மருத்துவத்திலும் சரி, ஆன்மீகத்திலும் சரி அனைவருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு மூலிகை தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா
மூன்று வகை உண்டு. ஒன்று வந்து ஊதா நிறத்துலேயும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கத்திரிப்பூ கலர்லேயும், இன்னொன்று வெள்ளை. இதில் நம்ம ஊதா நிறத்தில் புழு கலர்னு சொல்லக்கூடிய விஷ்ணுகிரந்தி மூலிகை எங்கே வேணாலும் மழை காலங்களிலே கிடைக்கும். இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுகிரந்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இந்த வெள்ளை விஷ்ணுகிரந்தி கிடைப்பது என்பது நம்பம் அரிதான ஒரு விஷயம். இந்த வெள்ளை விஷ்ணுகிரந்தியாகப்பட்டது மாந்திரிகத்திலே ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. அதாவது அஷ்டகர்மா மூலிகை வந்து அறுபத்தி நாலு மூலிகையில் இதுவும் ஒன்றாக உயர்ந்த இடத்துல முதன்மையான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வசியத்திற்கு ஆகக்கூடிய ஒரு மூலிகை. இந்த மூலிகை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறையா சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வசியம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முகத்தை பார்த்தாவே அந்த பொருள் இருக்கிறவங்கிட்ட முகத்தை பார்த்தாவே அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு தன்மை அப்படிங்கிறது வந்துடும். அதுதான் வசின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த மூலிகை பற்றி நாம் கூறுகிறோம். இந்த வெள்ளை விஷ்ணு கிரந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இப்பொழுது கிடைப்பதுங்கிறது பெரிய ஒரு விஷயம். எங்களுக்கு இன்று இந்த தை மாதங்களிலே ஒரு மங்களகரமான நாளில் இன்று வந்து கிடைத்தது. இது வந்து உங்களுக்கு எல்லாம் அடையாளம் காண்பித்து இது எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை தெள்ள தெளிவாக கூறவுள்ளோம். மருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறையாக கிடைத்தால் இந்த வெள்ளை விஷ்ணு கிரந்தி உங்களுக்கு நிறையாக கிடைத்தால் இதை வந்து சூரிய நமஸ்காரம் செய்து கொண்டு இந்த மூலிகையை எடுத்து நிழலிலே உணர்த்தி உரலிலே இடித்து வஸ்திரகாயம் செய்து, அதாவது நல்ல தேனாக கிடைத்தால் மூன்று விரலிலே அள்ளி தேனிலே குழப்பி காலை மாலை அருந்தி கொண்டு வந்தோமானால் நம்ம ஆயுள் பலம் வந்து கூடும். ஒரு ஐம்பது வருஷம் இருக்கிறவங்க கூட நூறு வருஷம் இருக்கலாம். இது கருவூரார் சித்தர் வந்து அருந்தின மூலி மூலிகையாகவும் போகர் சொன்னதாகவும் எங்கள் பெரியோர்கள் சொல்லியுள்ளார்கள். பல அறிவு நுட்பங்கள் கிடைக்கும். உடலில் காய்ச்சல் வருகின்ற அனைத்து விதமான காய்ச்சல்களும் விலகி போகும், உடம்பு வலி போகும், முகம் வசீகரமாகும் அப்படி என்று எங்கள் முன்னோர்கள் சொல்லியுள்ளார்கள். புத்தகத்திலேயும் காண முடிகிறது, மருத்துவர்களும் கூறுகிறார்கள். நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. ஆனால் வெள்ளை விஷ்ணுகிரந்தி எப்படி இருக்கும் அப்படின்னு சில நண்பர்களுக்கு, மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட வெள்ளை விஷ்ணுகிரந்தி இன்னும் நான் பார்க்கல, பூ அது வெள்ளையாக இருக்கிறது எங்களுக்கு இன்னும் பார்க்கவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மூலிகை மேலே வந்து ஆர்வலர் நான். மூலிகை வந்து அழியக்கூடாது, அதை வந்து பாதுகாக்கணும், மக்கள் வந்து அதனால் வந்து பயனடையணும், அனைவருமே அதனால் வந்து நலம் அடையணுங்கிறத நோக்கத்தில் ஒவ்வொரு மூலிகையாக நாங்கள் தேடி அந்த மூலிகை என்ன பயன்படுது, அதை வந்து எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இன்று வந்து இன்றைய பதிவில் நீங்கள் பார்க்கலாம். உடலிலே வரக்கூடிய அனைத்து விதமான வைரஸ் காசில் வந்து நீக்கக்கூடிய வலிமை விஷ்ணு கிரந்தி, அதாவது மூன்று நிறத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு கிரந்திக்கு உண்டு. இதுக்கு தனித்திறமை அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை விஷ்ணு கிரந்தின்னு சொல்லக்கூடிய மூலிகை மாந்திரிகத்திலே எதற்காக பயன்படுகிறது என்று பார்த்தா, இதில் வந்து வசிய திண்ணீர் செய்யலாம் அப்படின்னு சில சித்தர்கள் எழுந்தன பழமையான நூல்களில் காணப்படுகிறது. அகத்தியருடைய மாந்திரிக நூலில் கூட நீங்கள் பார்க்கலாம். மேலும் இந்த மூலிகையாகப்பட்டது மை வகை அப்படின்னு சொல்லக்கூடிய சர்வஜன வசியம். இந்த சர்வஜன வசியத்திற்கு வெள்ளை விஷ்ணுகிரந்தி, வெண் கொழுஞ்சி, வெண் சங்கு பூவு, வெள்ளை குன்றுமணி, வெள்ளை எருக்கன், நாகமல்லி இது போன்ற மூலிகைகளெல்லாம் ஒன்று சேர்த்து வாசனை திரவம் சொல்லக்கூடிய அத்தரு, புனுகு, கோராஜனம், கஸ்தூரி, அத்தரு இது போன்ற மூலிகைகளே எல்லாம் ஒன்றாக சேர்த்து, அதாவது கல்வத்தில் வைத்து அரைத்து அதை ஒரு மையாக்க செய்வார்கள் மாந்திரிகத்தில் உள்ள குருமார்கள். அதற்கு உண்டான மந்திரங்களையும் ஜபங்களும் சேர்ந்து அந்த உயிர் பயிர் சேர்ந்து நெற்றியிலே இட்டுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட மாபெரும் சக்தி கொண்ட இந்த விஷ்ணுகிரந்தி மூலிகை தான் உங்களுக்கு அறிமுகம் செய்கிறோம். அது மட்டுமா, இந்த விஷ்ணுகிரந்தி என்று எதற்காக தேடுகிறார்கள் அப்படின்றால், தன ஆக்ரஷண மூலிகை. தன ஆக்ரஷண மூலிகை என்றால் என்ன அப்படின்னா, தனத்தை இழுத்து நமக்கு கொடுக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய மூலிகை என்று எங்கள் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். இந்த மூலிகை நம்மளுக்கு கண்ணுக்கு கிடைக்கும் பொழுது, அதாவது நமக்கு புண்ணியங்கள் இருந்தால் மட்டுமே இதை வந்து கண்டிப்பாக அதை கண்ணிலையும் பார்க்க முடியும், அதை நேராகவும் பார்த்து எடுக்க முடியும். சில நண்பர்கள் பத்து ஆண்டுகளாக தேடிக்கொண்டு இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் கிடைக்கவில்லை. சில நண்பர்களுக்கு உடனே கிடைக்கும், புண்ணியம் பெற்றவர்களுக்கு உடனே கிடைக்கும். அவர்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்றால் கொஞ்சம் தாமதங்கள் ஆகுது. இந்த மூலிகை நமக்கு எங்கேயாவது நீங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு கிடைத்தால் இந்த மூலிகையை தொட்டு வணங்கி அதற்கு தண்ணி ஊற்றி அதை பிடிங்கிட்டு வந்து நம்ம இல்லத்தில் அருகிலே சுத்தமான இடங்களிலே நட்டு வையுங்கள், பாதுகாத்து வாருங்கள். உங்கள் குடும்பங்கள் வெள்ளாமைகள் நன்றாக இருக்கும். விவசாயிகளுக்கு வெள்ளாமை நல்லா இருக்கும், குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தன தன லாபங்கள் கிடைக்கும். இல்லை நமக்கு இடம் இல்லை, எங்களால் அந்த செடியை வளர்த்த முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இதற்கு சூரிய நமஸ்காரம் செய்து கொண்டு கணபதியை நினைத்து வணங்கி, பூமிதேவியை நினைத்து வணங்கி, அந்த மகாலட்சுமியும் வணங்கி இந்த செடியை வந்து தண்ணி ஊற்றி வேர்கள் அறாமல் பிடுங்கிட்டு வந்து உங்கள் இல்லத்திலே இருக்கக்கூடிய பூசை அறையிலே வெள்ளி டப்பி இருந்தால் அந்த வெள்ளி டப்பிலே போட்டு வைத்து கொள்ளலாம். இல்லை என்றால் பட்டு துணியில் இருந்தால் அந்த பட்டு துணியிலே வைத்து மடித்து சுருட்டி மகாலட்சுமி பாதத்து அருகிலே வைத்து கொள்ளலாம். அப்படி வைத்து கொண்டீர்கள் என்றால் அதுவும் உங்களுக்கு அந்த பூசை அறை மகாலட்சுமி கடாசங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இன்னும் சிறப்பமாக சொல்கிறோம், மாந்திரிகத்தில் உள்ள ஆரம்பத்தில் உள்ள தேடுதலில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மூலிகை கிடைத்தால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாள் அன்று பூச நட்சத்திரங்கள் வந்தால் மிக சிறப்பு. அப்படி இல்லைனாலும் வளர்ப்பறையிலே வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஓரையிலே இந்த மூலிகை காப்பு கட்டி இதற்கு பலி கொடுத்து சாப விமோசனம் பண்ணி இந்த மூலிகையை எடுத்துகிட்டு வந்து வீட்டிலே வைத்து மஞ்சத்தண்ணியில், அதாவது மஞ்சள் தண்ணியிலே கழுவி விட்டு இதற்கு பூசைகள், அதாவது கணபதி பூசை, மகாலட்சுமி பூசை, சரஸ்வதி பூசை, சக்தி பூசைகள் சேர்ந்து மும்மூர்த்திகளும் வணங்கி கொண்டு, அதாவது வெள்ளி வெள்ளி தகடிலே மகாலட்சுமியுடைய சக்கரத்தை உறைந்து அதற்கு உள்ளே இந்த மூலிகையை சுருட்டி போட்டு பூசை செய்து வாருங்கள். ஒரு பதினோரு நாள் பன்னெண்டு நாள் பூசை செய்தால் போதும். பிறகு நீங்களே இடுப்பில் கட்டி கொண்டு கொட்டி கொள்ளலாம். அப்படி கட்டி கொண்ட என்ன அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய தொழில் தடங்கள் வந்து தடங்கள் இல்லாமல் இருக்கும். உங்களுடைய தொழில் செய்யறதுக்கு வந்து அந்த ஒரு மகிழ்ச்சியை செய்வீங்க. உங்ககிட்ட பேசக்கூடியவங்க நல்லா பேசுவார்கள். ஓரளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரங்கள் தடை இல்லாமல் இருக்கும். இது உண்மை. எங்கள் பெரியோர்கள், நம்ம சித்தர்கள், தமிழ் சித்தர்கள் சொல்லக்கூடியவர்களும், எங்கள் குருமார்கள், மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய குருமார்கள், மருத்துவத்துறையிலே இருக்க இருக்கக்கூடிய குருமார்கள், ஆன்மீகத்திலே இருக்கக்கூடிய குருமார்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு முப்பது ஆண்டுகளாக அவர்களிடம் கூடிய இருந்து கற்ற ஒரு கலையை மக்கள் சேவைக்காக இன்று பகிரப்படுகிறது. அனைத்து ஆன்மீக நண்பர்களும் இதை பயன்படுத்தி நலம் அடைய வேண்டும். இதுவே எங்களுடைய Sithar Tamil சேனலுடைய குறிக்கோளாகும். இது மட்டுமல்ல, இந்த மூலிகையாகப்பட்டது நம் ஓமகுண்டங்களிலே அனைத்து சுப காரியம் சொல்லுவாங்க. சுபகாரியம் சொல்லக்கூடிய ஓமகுண்டங்கள், கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், சுதர்சன சக்கர ஹோம ஹோமங்கள், சண்டி ஹோமங்கள், ஆயில் விருத்தி ஹோமங்கள், இது போன்ற ஹோமங்களிலே நாம் வெள்ளை விஷ்ணு கரந்தியம் சரி அல்லது புழு விஷ்ணு கிரந்தியாக இருந்தாலும் அந்த குண்டத்திலே போடலாம். அவ்வளவு மாபெரும் சித்தர்கள் பயன்படுத்திய அற்புதமான வசிய மூலிகை என்று சொல்லக்கூடிய இன்று விஷ்ணு கிரந்தி மூலிகை உங்களுக்காக நம்ம அதாவது நம்ம மாந்திரியத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும், மருத்துவத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இன்று பகிரப்பட்டது. எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் முன்னோர்கள் சொன்ன செய்திகளே உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். அனைவரும் பயனடைந்து வாழ்க்கையிலே வளம் பெற வேண்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள். வாழ்க வளமுடன். சிவாய நம. நன்றி.